சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நம்முடைய கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் மக்கள் பங்கேற்கிற இந்த மாபெரும் அன்னதான திட்டம் மிக எழுச்சியோடு தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. கொட்டுகிற மழையும் பொருட்படுத்தாமல் எங்களுடைய அன்பான அழைப்பை ஏற்று
எட்டு பட்டி கலகலக்க எடப்பாடியார் வராரு. எட்டு திசை புகழ் மணக்க எழுச்சியோடு வராரு. எட்டு பட்டி கலகலக்க எடப்பாடியார் வராரு. எட்டு திசை புகழ் மணக்க எழுச்சியோடு வராரு. பட்டி தொட்டி பரபரக்க பால் நிலவாய் வராரு. பட்டி தொட்டி பரபரக்க பால் நிலவாய் வராரு. பாமரனின் தோழனாக படை திரட்டி வராரு. பாமரனின் தோழனாக படை திரட்டி வராரு. எட்டு பட்டி கலகலக்க எடப்பாடியார் வராரு. எட்டு திசை புகழ் மணக்க எழுச்சியோடு வராரு.